ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். உங்கள் நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். தைரியமா முன்னேறுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தடை வந்துருன்னு யோசிக்காதுங்க, அது தேவ தடையா இருக்கும். அதை சோர்ந்து போகாமல் ஆண்டவரே தடை பண்ணாருன்னு புரிஞ்சுடுங்க. போன வாரத்தில் சனிக்கிழமை காலையில அந்தமான் தீவில் கட்டப்பட்ட 2 ஆலயங்களிலே ஒன்று பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. என்னோட அந்தமான் கேபிட்டல் போர்ட் பிளேயிலிருந்து கிட்டத்தட்ட இரவு பொழுது கப்பலில் பயணமானால் லிட்டில் அந்தமான் அப்படின்னு வரும். அங்கே இருக்கிற சின்ன தீவுகளில் பெரிய தீவு இந்த லிட்டில் அந்தமான், ஹட்பைன்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு ஆலயத்தை கட்டி சென்னையில் ஒரு பெரிய ஒரு பரிசுத்தவான், ஒரு தெய்வ மனிதர், அவர் கட்டி தந்தாங்க. என்ன பிரதிஷ்டை பண்ணிடுவாங்கன்னு அனுப்பி விட்டாங்க. நானும் சென்னையிலேருந்து ஒரு கனத்துக்குரிய ஒரு போதுக்கு 2 பேரும் சனிக்கிழமை விமானத்தில் டிக்கெட் எடுத்திருந்தோம். எங்களுக்கு 10 மணிக்கு போர்டிங் ஆரம்பிச்சது, 11 மணிக்கு ஃப்ளைட். சரியாக எக்ஸாக்ட்லி 11க்கு ஆரம்பிச்சிட்டாங்க. 1:20, 2 மணி நேரம் 20 நிமிஷத்தில் அந்த அந்தமான் போர்ட் பிளேயரில் நாங்கள் போனோம். விமானம் புறப்பட்டது. ஜெபம் பண்ண ஆண்டவரே பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி எப்போது நான் ஜெபிக்கிறது உண்டு. ஆண்டவரே, பவுல் பிரயாணம் பண்ணதுனால கப்பலில் இருந்த எல்லாரையும் பாதுகாத்த போல உங்கள் ஊழியக்காரன் என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பான்னு பஸ் பயணத்தில், விமான பயணத்தில், ரயில் பயணத்தில் ஜெபிப்பது உண்டு. என்னுடைய ஊழியத்தில் அநேக பயணங்கள். 1990ல் பயணத்தை ஆரம்பித்தேன். இதுவரைக்கும் நிறைய நீண்ட பயணங்கள் கர்த்தர் பாதுகாத்து வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விமானம் கரெக்டாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி இடையில ரொம்ப அடிக்கடி பெல்ட் போட சொன்னாங்க. ஓகே, இது அடிக்கடி நடக்கிறது. பல முறை நான் விமானத்தில் பயணம் பண்ணுகிறேன். விமானம் அந்த போர்ட் பிளேயர் போயிடுச்சு, கீழே லேண்ட் ஆகும் போது எல்லாம் தெரியுது. நான் இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் ஊழியத்துக்கு போயிருந்த போது நான் போன இடங்கள் 2 பக்கத்திலும் குளம் போல இருக்கும், நடுவில் பாலம் போகும். அந்த பகுதிக்கெல்லாம் ஊழியத்துக்கு போயிருந்தேன். அழகாய் தெரிகிறது. அவங்க சொல்ல லேண்டிங் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இறங்க போகிறது கொஞ்ச நேரத்துக்கு வந்து வீல் இறக்குவாங்க. அந்த ஃப்ளைட் வீல் இறக்குற அந்த ஃபீலிங் தெரியுது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா விமானம் பயங்கர ஸ்பீடாக மறுபடியும் மேலே ஏறுது, இறங்காம. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்குறேன், அதே இடத்துக்கு மறுபடியும் வருது. கீழே உள்ள கரெக்டாக தெரியுது, அந்த இறங்க போகிற அந்த டெபாச்சர் பிளேஸ் வந்து தெரியுது. இறங்க போகிற அந்த அரைவல் டெபாச்சர் பிளேஸ் வந்து அந்த லேண்டு தெரியுது, இறங்க போகிறாங்க. ஆனால் கீழே போய் அப்நார்மலாக ஸ்பீடாக போகுது. அடுத்த நிமிஷம் மேலே ஏறி பயங்கர ஸ்பீடாக மேலே வந்து ஒரு 15 நிமிஷம் பின் ட்ராப் சைலண்ட் ஃப்ளைட்டில் 15 நிமிஷம் கழித்து சொன்னார், உங்களுடைய அசௌகரியத்துக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், சாரி. அங்கே சைக்ளோன் இருக்குது, பயங்கர புயல் காற்று, 2 முறை முயற்சி பண்ணேன், இறக்க முடியலை. அதனால் அந்த விமானம் சென்னை நோக்கி வருகிறது என்று சொல்லி கிட்டத்தட்ட 10 மணிக்கு ஃப்ளைட்டில் ஏறி 3:30 மணி வரலும் நான் சென்னை வருகிறதுக்கு டைம் ஆகிவிட்டது, தடைப்பட்டு விட்டது. யோசித்தேன். அடுத்த நாள் காலையில் உடனே கப்பல் பயணம். அன்றைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு பிரதிஷ்டை, இரவு அதே கப்பலில் ஃபோர்ட் பிளேயர் திரும்பி வரோம். ஒரு பிளான் போட்டு ஷெட்யூல் போட்டு நாங்கள் புறப்பட்டுக்கிறோம். தடைப்பட்டு விட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை அனுப்பின அந்த தேவ மனிதருக்கு நான் தகவல் கொடுத்தேன். அவங்க உடனே சொன்னாங்க, நாளை காலை என் சபையில் 4 ஆராதனை நீங்கள் பேசுறீங்க, ஆயிரக்கணக்கான சபைகள் உள்ள ஒரு பெரிய திருச்சபை பாருங்க. 1 2 3 4 ஆராதனையிலே கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கித்தேன். அநேகர் கண்ணீரோடு வாழ்வை அர்ப்பணித்தார்கள். ஒருவேளை அது தடைப்பட்டது எனக்கு வருத்தம் போல தெரிந்தாலும் நான் யோசித்தேன். ஒரு சகோதரியெல்லாம் வந்து சொன்னாங்க, நீங்க பண்ண பிரசங்கம் எனக்காக தான், குடும்பம் கைவிட்டது, என் கணவன் கைவிட்டான், என் பெற்றோர் கைவிட்டார்கள், கணவனுடைய குடும்பம் கைவிட்டது, என்ன செய்வதென்றே தெரியவில்லை, என் கேள்விக்கு பதில் கிடைத்து விட்டதுன்னு கண்ணீர் மல்க அந்த சகோதரி சொன்ன சாட்சி எனக்கு ஞாபகம் உண்டு. வாழ்க்கையில் ஏதோ தடை என்று யோசிக்கிறீர்களோ, தடைகளில் இருக்கிற கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக போகிறார். அதே நேரம் கர்த்தர் தடைப்படுத்தினால் அதில் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம் சங்கீதத்திலிருந்து.
நல்ல மனுஷனுடைய நடைகள்
நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் இயேசுவால் உறுதிப்படும், அவருடைய வழியின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார்.
கர்த்தரால் உறுதிப்படும். அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். சங்கீதம் 37:23.
ஒரு நல்ல மனுஷனுடைய வழியின் மேல் நடையின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். தடை என்று யோசிக்காதீர்கள், அந்த தடை நன்மைக்காக இருக்கும், அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தேவன் எதுக்கு எங்களை தடுக்கிறீர் என்பதை புரிந்து அறிந்து வாழ உதவி செய்யும். சோர்வுகளை மாற்றும், நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.